நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமதுல்லாஹி அவர காத்துஹூ மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன் நபிகள் நாயகம் செல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் மெஹராஜ் பயணத்தின் போது ஒரு இடத்தில் கஸ்தூரியை விட மிக வாசனையான ஒன்றை நுகர்ந்தார்கள் நபிகள் நாயகம் செல்ல லாகு அழகி வசல்லம் அவர்கள் ஜிப்ரில் அழகி வசல்லம் அவர்களிடம் அந்த அற்புதமான வாசனை பற்றி கேட்டார்கள் அதற்கு ஜிப்ரில் அழகி வசல்லம் அவர்கள் இந்த அற்புத வாசனையை மாசிதாவும் அவரது குடும்பத்தினரும் இருக்கக்கூடிய சொர்க்கத்திலிருந்து வரக்கூடிய வாசனை என்றார்கள் அதனை கேட்டதும் மாசிதா பற்றி கூறுமாறு நபிகள் நாயகம் செல்ல லாகு அழகி வசல்லம் அவர்கள் கேட்க ஜிப்ரில் அழகி வசல்லம் அவர்கள் பின்வருமாறு கூறினார்கள் மாசிதா என்பவர் ஒரு பெண்மணி பிற அவனின் குடும்பத்தினருக்கு பணிவிடை செய்யக்கூடிய ஒரு பெண் ஒரு நாள் அவர் பிற மகளுக்கு தலைவாரிக் கொண்டிருக்கும் பொழுதோ தற்செயலாக சீப்பு கீழே விழவே மாசிதா பிஸ்மில்லாஹ் அல்லாஹ்வின் திருநாமம் கொண்டு என்று கூறி எடுக்கின்றார் அதனை கேட்ட விறு ஆவுனின் மகள் நீ அல்லாஹ் அல்லாஹ் என்று கூறியது என் தந்தை விற தானே என்று கேட்க அதற்கு மாசிதா இல்லை என்னுடைய உன் தந்தையும் என்னையும் உன் தந்தையையும் படைத்து பரிபாலிக்கும் ஒருவர் அந்த அல்லாஹுவை கூறினேன் என்றார் உடனே அந்த உடனே அந்த விடயத்தை கூறிவிட்டாள் அவனின் மகள் பிற அவனோ மாசிதாவை சபைக்கு அழைத்து விசாரித்தான் பிற அவன் கேட்டான் உனக்கு என்னை தவிர வேற கடவுள் உண்டா என்று அதற்கு மாசிதா ஆம் நிச்சயமாக என்னையும் உன்னையும் படைத்து பரிபாலிக்கும் அந்த அல்லாஹ்வே என்று இறைவன் என உறுதியான குரலில் கூற கோபம் கொண்ட பிற நெருப்பை மூட்டி இரும்பிலான ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் கொதிக்க வைத்து மாசிதாவின் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் ஒவ்வொருவராக அந்த கொதிக்கும் எண்ணெயில் எரிந்தான் அவரின் கணவரின் ஆரம்பித்து அந்த பிள்ளைகள் உட்பட அனைவரையும் இத்தகைய கொடூரத்தைக் கண்டு மனம் தளராமலும் தன் மீமானின் நிலை கொள்ளையாமலும் உறுதியாய் நின்றார் அந்த வீர மங்கை மாசிதா இறுதியில் மாசிதாவின் கடைசி குழந்தை அவரின் கையில் இருந்த கை குழந்தையையும் பறித்து எண்ணெயில் வீசும்படி கட்டளை இடவே உடனே மாசிதா எனக்கு கடைசி ஆசை ஒன்று இருக்கிறது என்று கூறினார் பிற அவனோ அது என்னவென்று கேட்க என்னையும் என் குழந்தையையும் கொன்ற பின் எங்களின் எலும்புகளில் ஏதையாவெல்லாம் எதுவெல்லாம் மீதமாக இருக்கிறதோ அவற்றையெல்லாம் ஒன்றாய் ஒரு புடவையில் சுற்றி ஒரே கபரில் அடக்கம் செய்ய வேண்டும் என்று கூறினார் அந்த சிங்கப்பெண் மாசிதா அதற்கு ஒப்பு கொண்டான் ஒரு பாவமும் அறியாத இந்த பச்சிலம் குழந்தையையும் என்னோடு சேர்த்து கருகப் போகிறது என்று வருந்தினார் மாசிதா அப்போது எல்லாம் வல்ல அல்லாஹ் அந்த குழந்தைக்கு பேசும் சக்தியை கொடுத்து பேச வைக்கின்றான் சுபகானோல்லா கவலைப்படாதே தாயே நீ நிச்சயமாக சத்தியத்தில் இருக்கிறாய் பெருமையுடன் முன்னேறு மறுமையின் தண்டனைகளும் வேதனைகளும் கொடுமையானது இதுவல்ல என்று ஆறுதல் கூறியது மாசிதாவும் அவரது குழந்தையும் எண்ணெயில் எரியப்பட்டார்கள் அவர் குடும்பத்தையும் பொருந்தி கொண்டு சுவர்க்கத்தை அளித்து விட்டான் என்று கூறினார் ஜிப்ரில் அழகி வசல்லம் அவர்கள் என் அருமை அன்பாந்த சகோதர சகோதரிகளே இது பூன்றைய சமீபத்தில் சவுதி அரேபியாவில் நிகழ்ந்த அதிகம் பேசப்பட்ட ஒரு சம்பவம் அதாவது ஜனாசாக்கள் அடக்கம் செய்யப்பட்ட கபர்களில் ஒரு கபரில் மட்டும் பச்சை பசேலென புட்கள் வளர்ந்து காட்சி அளித்தது இது அதிகமானோரால் அதிகம் பேசப்பட்ட ஒன்றோ அவர் இவ்வுலகில் என்ன நல்ல காரியம் செய்தார் என்பதை வல்ல நன்கறிந்தவன் இப்படியான அற்புதங்களை இறைவன் இவ்வுலகிற்கு வெளிக்காட்டிக் கொண்டேதான் இருக்கின்றான் சுபகான் அல்லாஹ் அல்லாஹுவே மிக பெரியவன் இன்ஷா அல்லாஹ் ஒரு காணொடி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துலாஹி வரூ